ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி. நாம் பார்க்க போகின்ற பதிகம் முதல் பத்தில் ஆறாம் திருவாய்மொழி. இதுவும் திருக்குறள் மாதிரி இருக்கும், பாசுரம் சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் ஒரே பதிவாக பார்க்கலாம் என்பது அடியனுடைய அபிப்பிராயம். சுலபமாக உங்களுக்கு புரியக்கூட வாய்ப்பு இருக்கிறது. நம்மாழ்வாரும் நம்மளை அவ்வளவு சிரமப்படுத்த மாட்டார், சுலபமாக எழுதுவார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்குது. பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகை இன்றி நன்னீர் தூய் புரிவதும் பூகை பூவே. பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகை இன்றி நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. பரிவதில் ஈசன், துயரற்ற ஈசன். பரிவதுன்னா மற்றவர்கள் பார்த்து பரிதாபப்படும்படா நிலையில் இருக்கிறது தான் ஐயோ பாவம்னு சொல்கிற வருவோம் நம்மளை. அது மாதிரி அவனுக்கு சுவாமிக்கு அந்த மாதிரி கஷ்டமே கிடையாது. அதனால் து துயரற்ற ஈசனை துதி செய்து, திதி செய்து போட்டு தப்பாக எடுத்து துதி செய்து விரிவது மேவல் உரி விரிவி. என்ன விரிவது? ஆன்மாவுடைய மேன்மையை அடைவதில் உறுதியோடு இருப்பவர்கள். அவன் என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுறான்னு சொல்கிறான். அவர் பிரிவகையின்றி ஒரு மனத்தராய், ஒன்றிய மனத்தராய் பெருமானுக்கு சமர்ப்பிப்பது வேற ஒன்றும் இல்லை. புரிவதுங்கிறது சமர்ப்பிப்பது தூய நன்னீரும் மனும நறுமணப் புகையும் பூவையுமே. இதுதான் பாசுரத்தோட அர்த்தம். அது துயரற்ற ஈசனை துதி செய்து ஆத்ம மேன்மையை அடைவதில், ஆத்மா மேன்மையை அடைவதில் இல்லை ஆத்ம மேன்மையை அடைவதில் உறுதியோடு இருப்பவர்கள் செய்கின்ற காரியம் என்னன்னா, ஒன்றிய மனத்தராய் பெருமானுக்கு சமர்ப்பிப்பது தூய நீரும் நறுமணப் புகையும் பூவையுமே. அவ்வளோ, எந்த பூ வேணால் போடலான்னு சொல்கிறான் பெரியவா. பாசுரம் படிச்சுடலாம். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகை இன்றி நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? மதுவார் தன்னந்துழாயான் முது வேத முதல்வனுக்கு எது ஏது என்பணி என்னாது அதுவே காட்செய்யும் வீடே.
மதுவார் தன்னந்துழாயான் முழு வேத முதல்வனுக்கு எது ஏது என்பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே. அதற்கு ஆட்செய்வதற்கு இணையானது அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. மதுவார் மது ஒழுகும் குளிர்ச்சியான துளசி மாலையானும், அதான் அர்த்தம். மதுவார் தன்னந்துழாயான் முழு வேத முதல்வனுக்கு, வேதத்தின் உட்படும உட்பொருளுமான இந்த முதல்வனுக்கு என்ன செய்யுது? எது ஏது நாம் செய்யக்கூடிய சேவை எது எது ஏது நாம் என்ன செய்ய போகிறோம் பெருமானுக்கு அப்படின்னு கணக்கு பண்ணுறது. என் பணி நாம் அந் நம்முடைய தகுதிக்கேற்றாற்போல் அந்த கைங்கரியம் சேவை அமைந்திருக்கிறதா என்னாது, அதெல்லாம் கணக்கு போடாமல் இருப்பதே அதுவே செய்யும் ஈடே, அதுவே அவனுக்கு அடிமை செய்வதற்கு ஒப்பாகும். அது நம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது இதுதான். நம்ம என்ன கைங்கரியம் பண்ண போகிறோம், அந்த கைங்கரியம் நம்முடைய திறமைக்கு பொருத்தமாக இருக்குமா அப்படிலாம் யோசனை பண்ணக்கூடாது. பெருமாளுக்கு என்ன கைங்கரியம் கிடைக்கிறதோ அதை செய்ய வேண்டும். இது மாதிரி எண்ணாமல் இருப்பதே கைங்கரியம் செய்ததற்கு ஒப்பாகும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? வேற ஒன்றும் இல்லை. மதுவார் தன்னந்துழாயான் முழு வேத முதல்வனுக்கு எது ஏது என்பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே, ஆட்செய்வதற்கு ஒப்பானது அப்படின்னு அர்த்தம். இங்கே பாரு, ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. ஈடும் கெடுப்பும் இல் ஈசன், அதுதான் முக்கியமான விஷயம் இங்கே. குணம் குலம் பார்த்து ஒதுக்குதலும், ஈடும்னு தவிர்க்கிறது அந்த ஆசாமியை, எடுப்பும் அவனை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்ளுதலும் இல்லாத ஈசன். பெருமாள் எல்லாம் பார்க்க மாட்டான், குணம் குலம் இதெல்லாம் பார்க்க மாட்டான். என்னை வந்து சேவிச்சா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அருள் செய்வான். அதான் குணம் குலம் பார்த்து ஒதுக்குதலும் ஏற்றுக்கொள்ளுதலும் இல்லாத ஈசன். அதான் அர்த்தம். ஈடும் கெடுப்பும் எடுப்பும் இல் ஈசன், இல்லாத ஈசன். மாடு விடாது என் மனனே, அந்த ஈசனுடைய மாடு, அந்த ஈசனுடைய பக்கல், அவனுடைய சம்பந்தத்தை என்னுடைய மனது விடாது, அவனோடு இருக்கும் நெருக்கத்தை என் மனம் விடாது. இதான் அர்த்தம். ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே, ஈசன் மாடு ஈசன் பக்கல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாடும் என்ன அவன் பாடல், என்னுடைய நான் அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பாடும்.
ஆடும் என் அங்கம் அணங்கே. என் உடலோ அணங்கை போல ஆடும், மடந்தையர் போல ஆடுமா. அர்த்தமாக உங்களுக்கு? பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. வசனம் படிச்சுலாம் நினைக்கிறேன். ஈடும் கெடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே பாடும் என்ன அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. அடுத்த பாசுரம் பாலாம் பாருங்க. அணங்கு என ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. அணங்கு என ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. ரொம்ப அர்ச்சனை பண்ணியிருக்கேன். அந்த பிறங்கிலேருந்து பிணங்கிலேருந்து அந்த மூணாவது வரியிலேருந்து அர்த்தம் பண்ணியிருக்கான். நித்தியசூரிகள் பெருமானது உயர்வினை பற்றி விவாதித்து பிதற்றி கொண்டிருக்கும் சீரிய குணங்களை தனது கோட்பாடாக கொண்ட ஈசன். பிணங்கின வாதம் பிரதிவாதம். இந்த பெருமானுடைய இந்த கல்யாண குணம்தான் மிக உயர்வானது, அந்த செய்கை தான் ரொம்ப ஆச்சரியத்தகுந்தது அப்படின்னு விவாதித்து கொண்டிருப்பார்களாம் நித்திய சூரிகள். விவாதித்து அவர்களை சில பேர்லாம் சொல்லுவாள் அந்த பிதற்றும். ஏன்னா அவள் சரியாக சொல்ல முடியாது அவளால். அதனால் நித்தியசூரிகள் பெருமானது உயர்வினை பற்றி விதா விவாதித்து பி பிதற்றி கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட பித அவர்களால் பிதற்றத்தான் முடியும், முழுமையாக சரியாக சொல்ல முடியாது. முயற்சி கொண்டிருக்கும் சீரிய குணங்களை தனது கோட்பாடாக கொண்ட ஈசனை, அந்த குணங்களை எப்பொழுதும் தன்னோடு என்னோடு இருக்கும்படியாக பார்த்து கொள்வது அவனுடைய கோட்பாடு. அதான் குணங்கெழு கொள்கையினானே, எழு குணங்கள் கொள்கையினானே, உயர்வான குணங்களை எப்பொழுதும் வைத்து கொண்டிருப்பதில் கருத்தாக இருக்கிற அந்த பிரான் அவனை பற்றி, அந்த ஈசனை பற்றி பாடி அணங்கு போல் ஆடும் என் அங்கம். அணங்கு என அண அணங்கு என ஆடும் இருக்கா, அணங்கு போல மடந்தையர் போல என் ஆடும் அங்கம். அதே மாதிரி நான் அது என்னுடைய அங்கம் இருக்கு, என் உடல் இருக்கே, அவனை வணங்கி வழிபடும். அதான் அர்த்தம். அணங்கு என ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் ஈசனை அப்படின்னு ரெண்டாம் வேற்றுமையை போட்டுண்டு கீழே இருந்து அர்த்தம் பண்ணிட்டா உங்களுக்கு அர்த்தம் ஆகிடும், இன்னும் கஷ்டம் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? அணங்கு என ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. அடுத்த பாசுரம். கொள்கை கொளாமை இலாதான் எள்கள் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஊரமுதே. கொள்கை கொளாமை இலாதான் எள்கள் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. குணம் பார்த்து கொள்ளுதல் இல்லை வில விலக்குதல். அதான் தான் கொள்கை கொள்ளா கொள்ளாமை ஏற்றுக்கொள்ளுதல் இல்லை வில விலக்குதல். எள்கள் இராகம் இலாதான் துவேஷம். எள்கள்னா துவேஷம்னு புரிஞ்சுக்கலாம். ஏதோ காரணத்தினால அவரை எனக்கு பிடிக்காது அப்படின்னு இருக்கும், நமக்கு நமக்கே தோணும். காரணமே இருக்காது, அவளை பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு பிடித்தல் இராகம். இவாளை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னே தெரியாது அப்படின்னு சில பேருக்கு இருக்கும் நமக்கு. அது மாதிரி இராகம் இல்லாதான். இது மாதிரி துவேஷமோ மிகுந்த பிரியமோ அற்றவன் அவன். ஆயிட்டா. விள்கை விள்ளாமை விரும்பி பயன் பெற்ற பின் விலகுதல். விள்கைன்னா விலகி போதல். சில பேர் பெருமாள்கிட்ட ஏதோ சில வேண்டின்னு வருவா, அந்த நே ஆனவுடனே அந்த நேர்த்தி கடனை முடிச்சுட்டு பெருமாள்கிட்ட வரதை நிறுத்திடுவா. அந்த விள்கை விள்ளாமை தன்னையே பகையனாக பயனாக கருதி எப்பொழுதும் உடன் இருத்தல், இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து இதெல்லாம் பார்ப்போம் சுவாமி. எல்லாம் வரலாறு வில்லரா இப்படி இருக்காளா, காரியம் ஆனோன்னு காணாமல் போகிறாள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு இருந்து ஆராய்ந்து உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே, தன்னோடு தன் உள்ளே கலந்தவர்களுக்கு, வேற ஒன்று யார், அவனையே அவனையே ஒரு பயனாக கருதி வருபவர்களுக்கு அவன் ஒரு தெவிட்டாத அமுதம் அப்படின்னு சொல்கிறார். உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. தாசன் பாசனம் படிக்கலாமா? கொள்கை கொளாமை இலாதான் எள்கள் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள்கலந்தார்க்கு ஓர் அமுதே. அடுத்த பாசுரம் பாருங்க. அமுதம் அமரர்க்கு ஈந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள் கடலானே. அமுதம் அமரர்கட்கு ஈந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள் கடலானே. அமுதம் அமரர்க்கு ஈந்து, நமக்கு தெரியும், கடலை கடைந்து அமுதத்தை அமரர்க்கு அருள் செய்தான். அது நிறைய காரியம் இருக்குது அதில். அங்கே தான் அவன் வந்து மோகினி அவதாரம் எடுத்தும் அசுரர்களை ஏமாற்றி கொடுத்த விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். அமுதம் அமரர்க்கு இந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால், மேலெழும் நிமிர்ந்து ஜுவா ஜுவாலையெல்லாம் வந்துட்டுருக்கும்.
மேலெழும் ஜுவாலையுடன் கூடிய சக்கராயுதத்தை உடைய பெருமான். அதான் அர்த்தம். நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன். அமுதை விட மிகவும் இனிய இனிமையானவன். அமுதே இனிது, அதை விட இனிமையானவன். அமுதினும் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர் திரை நீள்கடலானே. திரைனா அலைகள், மேலெழும் அலைகள் கூடிய அந்த பாற்கடலுள் பெருங்கடலுள் பள்ளி கொண்டிருக்கிறான் அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்கிறார். கஷ்டமில்லை. அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர் திரை நீள்கடலோனே. நிமிர்னா மேலழ பாயிறது, அது மாதிரி தான் மேலே சக்கராயுதத்தை சுற்றி ஜுவாலைகள், இந்த கடலில் இருக்கிற அலைகள் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? அமுதம் அமரர்கட்கு அமரர்கட்கு இந்த நிமிர் சுடர் நாழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர் திரை நீள்கடலானே. அடுத்த பாசுரம் பார்ப்போமா? நீள்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினே. நீள்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினே. ஒன்றும் இல்லை, ராமனுடைய திருவடிகளை பணிந்து உங்களுடைய வாழ்நாட்களை கழியுங்கள்னு சொல்கிறார். அதான் அர்த்தம். நீண்ட கடல் சூழ்ந்த இலங்கையின் அரசன் ராவணனின் பத்து தலைகளையும் தோள்களையும் அம்பு எய்தி துணித்த ராமபிரானின் திருவடிகளை தலையால் வணங்கி பிறவி என்னும் வாழ்நாட்களை கடவுங்கோள் அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தம் ஆகிடும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கஷ்டம் இல்லை. தாள்கள்னு போட்டிருக்கான் பெருமாளுடைய திருவடிகளை. நாள் கடலை கழிமினை கடவுங்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். நீள்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினே. அடுத்த பாசுரம் ரொம்ப சுலபமான பாசுரம். கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ற வல்வினை மாழ்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. கழிவின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ற வல்வினை மாழ்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. தொண்டீர்கள் கழிமின்னு அர்த்தம்னா விஷயாந்த விஷயாந்தரங்களிலிருந்து விட்டு விடுபடுங்கள். அதாவது பெருமானை தவிர்த்த மற்ற விஷயங்களில் இருக்கிற ஈடுபாட்டை விடுமின், விட்டுருங்க, கழிமின் அதான் அர்த்தம். கழிமின் தொண்டீர்கள் கழித்து அவற்றிலிருந்து விடுபட்டு நீங்கள் என்ன காரியம் பண்ணணும்? தொழுமின் அவனை தொழுமின், அவனை தொழுங்கள், அவனை நமஸ்காரம் பண்ணுங்க, அவனை வணங்குங்கள். அவ்வாறு தொழுதால் என்னாகும்? வழி நின்ற வல்வினை மாழ்வித்து உமது போய பிழையும் பூதருவான் பிழைகளையும் அழித்து. என்ன வரி நின்ற வழி நின்ற அப்படின்னு போட்டுருக்கு, காத்துன்னு பெருமானை சேவிச்சோம்னா நான் செஞ்ச பிழை செஞ்ச பாவமெல்லாம் போயிடும், அது ஒன்று. இப்போ செய்ய போகிற பிழையும் காத்துன்னு இருக்கும், அதுவும் போயிடுங்கிறது தான் வழி நின்ற வல்வினை மாழ்வித்து அழிவின்றியாக்கம் தருமே. அழிவின்றின்னா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கா? நிரந்தரமான உண்மை வளம், உண்மை வளத்தை தரும். ஆக்கம்ங்கிறது நமக்கு கெடுதல் பண்ணக்கூடாது, செல்வம் கெடுதல் பண்ணிடும் நமக்கு. ஆக்கம்ங்கிறது வேற, அது வன்மை, அது வளம், அது உண்மை வளத்தை தருவான் அவன் அப்படின்னு சொல்கிறான். அர்த்தமாக இருந்தாங்க. பாசுரம் படிச்சுடலாம். கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ற வல்வினை மாழ்வித்து அழிவின்றியாக்கம் தருமே. அடுத்த பாசுரம் கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம். தரும அரும் பயனாய திருமகளார் தனி கேள்வன் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. தரும அரும்பயனாய திருமகளார் தனி கேள்வன் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. இந்த தரும் அ அரும் பயனாய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். தரும அரும் பயனாய அப்படின்னு எழுதியிருக்கிறத தரும அருங்கிறத தரும் அ அரும் பயனாய அப்படின்னு அர்த்தம்னா, ஆனா அப்படிப்பட்ட, அரும்பயனாயன்னா வாழ்க்கையின் குறிக்கோளை தரும். யார் தருவான்? தருங்கிறது கடைசியில் சொல்லிக்கலாம் அர்த்தம். திருமகளார் தனி கேள்வன் பெரிய பிராட்டியின் ஒப்பற்ற நாயகன் நாயகனானவன் அருளும், தருவான்ங்கிறதுக்கு அருளும். அந்த பிரித்து போட்டிருக்குங்க கூட தரும் அ அரும்பயனாய திருமகளார் தனி கேள்வன், அதுக்கு தான் அர்த்தம். திருமகளார் பெரிய பிராட்டியின் ஒப்பற்ற நாயகன் நமக்கு அருளுவான். அப்புறம் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. பெருமை உடைய பிரானார், அவருக்கு ஏன் பெருமைனா வேற ஒன்றும் இல்லை, ஸ்ரீயப்பதியை என்கிற பெருமையுடன் திருப்பி லக்ஷ்மியோடு சேர்ந்திருக்கிறான் அப்படிங்கிறது தான் பெருமானுக்கு பெரிய பெருமை. அந்த பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. இருமை உடையன்னா பாப புண்ணிய வினைகளை அழிப்பார், ரெண்டையும் அழிச்சிடுவார் அப்படின்னு அர்த்தம். இருமை இருமை வினை, ரெண்டு வினை நம்ம நிறைய படிச்சிருக்கோம் இதை. பாபமும் புண்ணியமும் நம்ம புண்ணியம்னு செஞ்சு நினச்சிட்டு இருக்கிற காரியம்தான் நம்மளை திருப்பி மீ நமக்கு பிறவிகளை கொடுக்கும். இது ரெண்டையும் அழிச்சிடுவார். இருமை வினை கடிவாரே, அழித்து விடுவார். பாசுரம் படிக்கலாமா? தரும அரும் பயனாய திருமகளார் தனி கேள்வன் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. அடுத்த பாசுரம் பாருங்க, ரொம்ப சுலபம். கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண் கொடியா அடுவுள் உயர்ந்த வடிவார் மாதவனாரே. கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண் கொடியா அடுவுள் உயர்ந்த வடிவார் மாதவனாரே. ரொம்ப சுலபம். தீய வினைகளை நொடியாரும் அளவை கண் அப்படின்னா நொடிப்பொழுதில் அழித்து விடுவார், அதான் அர்த்தம். கடியார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண் கொடியா அடுபுள் உயர்த்த, அடுபுள் அப்படின்னா எருது எதிரிகளை வாட்டும் கருடனை தனது கொடியில் வைத்திருப்பவர். கொடியா அடுபுள் உயர்த்த எதிரிகளை வாட்டும் கருடனை தனது கொடியில் உயர்த்தி வைத்திருக்கும் வடிவார் மாதவனாரே. அழகே வடிவான மாதவன் அப்படின்னு முடிச்சார். மாதவனுக்கு இங்கே ஸ்ரீயப்பதின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அவசரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண் கொடியா அடுபுள் உயர்ந்த வடிவார் மாதவனாரே. இந்த பாசுரம் கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். மாதவன் பால் சடகோபன் தீது அவம் இன்றி உதைத்த தீதவம் இன்றி உரைத்த ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. மாதவன் பால் சடகோபன் தீது அவம் இன்றி உரைத்த ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. சடகோபன் ஆழ்வார் மாதவன் பால் லக்ஷ்மிநாதனாகிய பெருமான் மேல் தீது அவம், அதான் தீதுக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்காங்கன்னா தன்னுடைய மேன்மையை நினைத்து ஒதுங்கி இருக்கிற தீது பெருமாள்கிட்ட கிடையாது. அதே மாதிரி அவம் பிறரது தாட்சியை எண்ணி ஒதுக்குதல், அவர்களை ஒதுக்கி விடுதல், இந்த தீதும் அவமும் இல்லாத தன்மையை உரைத்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தீது அவம் சொல்லியிருக்கேன் நான், தன்னுடைய மேன்மையை கருத்தில் கொண்டு அவர் ஒதுங்கியிருப்பார் அப்படின்னு இல்லை, அப்படி பண்ண மாட்டார் பெருமாள். அதே மாதிரி அவம் மற்றவர்களுடைய தாட்சியை நினைத்து அவர்களை ஒதுக்க மாட்டார். இப்படி தீதும் அவமும் இல்லாது இருக்கும் தன்மையை உரைத்த ஏதமில்லாயிரத்து இப்பத்து, ஏதமில்லாயிரம் குற்றமே இல்லை திருவாய்மொழியில், எந்த குற்றமும் இல்லாத கருத்து கருத்து குற்றமோ சொற்குற்றமோ இல்லாத ஏதமில்லாயிரத்து ஆயிரத்து திருவாய்மொழியின் இப்பத்து இந்த பதிகம் ஓதவல்லார் பிறவாரே. ஓதவல்லவர்கள் மேலும் பிறவி அற்றவர்களாகி விடுவார்கள். இதுக்கு மேலே அவளுக்கு பிறவி கிடையாது, அதான் அர்த்தம். ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. பாசுரம் படிச்சா நினைக்கிறேன். மாதவன் பால் சடகோபன் தீது அவம் இன்றி உரைத்த ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. இந்த ஓதவல்லாருங்கிறதுக்கு நம்ம அர்த்தம் பண்ணிட்டோம். அவளுக்கு பாசுரம் தெரியும், பாசுரத்தை ஓதுவார்கள், ஓதுவிப்பார்கள், பாசுரனுடைய பொருள் தெரியும், ஆழ்வாருடைய எண்ணம் என்னவா இருக்கும் கூட யோஜனை பண்ணிகிட்டே சொல்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஓதவல்லார்கள். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.